வாக்குத்தத்தம் உன்னுடையது. உன்னை விடுவிக்கிறவராய் இன்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். பல நேரங்களில் நீ என் சத்தத்துக்கு செவி கொடுப்பதில்லை. என் வார்த்தையை கேளாமல் நீ மனம் போன போக்கில் போய் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்ளுகிறாய். ஆனாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை காப்பாற்றினேன். சில நேரங்களில் என்னை விட்டு அந்நிய தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் செயல்கள் நான் வெறுக்கும் அளவிற்கு இருக்கிறது. ஆகவே என் கோபத்தால் சில சமயம் தண்டிக்கிறேன். ஆனால் அப்படியே விட்டு விடுவதில்லை. என்னிடத்தில் திரும்பி வந்தால் நான் சேர்த்து கொள்கிறேன். உன் சத்துருக்கள் உன்னை ஒடுக்கும்போது நான் உனக்காக இறங்கி அந்த சத்துருவின் கைக்கு உன்னை விடுவித்தேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கு சத்துருக்களின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணி யார் உனக்கு எதிராக எழும்பினார்களோ அவர்களை கொண்டே உனக்கு அற்புதம் செய்தேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல நான் உனக்கு இறங்கினேன். உன்னை என் உள்ளங்கைகளில் ஏந்தி நடத்தி வந்திருக்கிறேன். நீ பாதுகாப்பாக என் தோள்களில் இருக்கிறாய். உன் பாதம் வீங்காமலும் உன் வஸ்திரம் பழையதாய் போகாமலும் உன்னை நடத்துகிறேன். ஆகவே நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்னை எப்போதும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். நான் செய்த நன்மைக்காகவும் நான் செய்யப்போகிற நன்மைக்காகவும் என்னை ஸ்தோத்திரி. நான் உன்னை இந்த நாளிலும் நடத்துவேன். ஆதார வசனம்: இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர். சங்கீதம் நூற்று ஆறு நாற்பத்தி எட்டு.